நடு வீட்டுக்குள்ள சுத்தி கிடக்கும் சீலிங் ஃபேனை போல வாழ்க்கை இப்ப வட்டம் அடிக்குதே. சுடுகாட்டுக்குள்ள எரிஞ்சு முடிஞ்ச எலும்பு கூட்ட போல எண்ணங்களும் பொசுங்கி போனதே. வீங்கி போனதே காசு, அடி வாங்கி போனதே என்ற பர்சு. கடன் வாங்கி வாங்கியே அட ஏங்கி ஏங்கியே சுமை தாங்கியானதே என்ற ஃபேஸு ஃபேஸு. ஐயோ பசுக்க காசில்ல, சமைக்க போனா குசினிக்க கேஸ் இல்ல, அடராசா நாட்டுல பீஸ் இல்ல, அதனால சனமெல்லாம் லூசில்ல.
வணக்கம் வணக்கம். இனிய கனடா வணக்கம். மீண்டும் உங்கள் எல்லோரையும் நான் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். இது ஆர் Mohan கவிதை சொல்லும் கதை ஊடாக மீண்டும் ஒரு கவிதை. கவிதை எழுதியவர் கனடாவில் இருந்து கவிஞர் சொல்லாச்சி. கவிதை பணத்துக்கும் சொத்துக்கும் பஞ்சமில்லை. ஆக்கம் கனடாவில் இருந்து கவிஞர் சொல்லாச்சி. பணத்துக்கும் சொத்துக்கும் பஞ்சமில்லை, கடைக்கும் உணவுக்கும் பஞ்சமில்லை, மக்களுக்கும் வரிசைக்கும் பஞ்சமில்லை. பணத்துக்கும் சொத்துக்கும் பஞ்சமில்லை, கடைக்கும் உணவுக்கும் பஞ்சமில்லை, மக்களுக்கும் வரிசைக்கும் பஞ்சமில்லை. மருந்துக்கும் மருந்து சாலைக்கும் பஞ்சமில்லை, நோய்க்கும் புது புது நோய்க்கும் பஞ்சமில்லை, தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் பஞ்சமில்லை. மருந்துக்கும் மருந்து சாலைக்கும் பஞ்சமில்லை, நோய்க்கும் புது புது நோய்க்கும் பஞ்சமில்லை, தலைவர்களுக்கும் தலைவிகளுக்கும் பஞ்சமில்லை. விளம்பரங்களுக்கும் கலவரங்களுக்கும் பஞ்சமில்லை, தொண்டர்களுக்கும் அடித்து கொள்ளும் குண்டர்களுக்கும் பஞ்சமில்லை. விளம்பரங்களுக்கும் கலவரங்களுக்கும் பஞ்சமில்லை, தொண்டர்களுக்கும் அடித்து கொள்ளும் குண்டர்களுக்கும் பஞ்சமில்லை. ஊற்றி கொடுக்க மதுவிற்கு உண்டு மகிழ பிரியாணிக்கும் பஞ்சமில்லை, ஒருவரை ஒருவர் போட்டிக்கும் சவாலுக்கும் பஞ்சமில்லை. ஊற்றி கொடுக்க மதுவிற்கும் உண்டு மகிழ பிரியாணிக்கும் பஞ்சமில்லை, ஒருவரை ஒருவர் போட்டிக்கும் சவாலுக்கும் பஞ்சமில்லை. எல்லா வளங்களும் உள்ள இந்த மண்ணில் பஞ்சம். இன்று எல்லாமே பஞ்சம் பஞ்சம். வேலைக்கு பஞ்சம், பணத்திற்கு பஞ்சம், உண்ண உணவுக்கு பஞ்சம், வெளியே செல்ல பஞ்சம். எல்லா வளங்களும் உள்ள இந்த மண்ணில் பஞ்சம். இன்று எல்லாமே பஞ்சம் பஞ்சம். வேலைக்கு பஞ்சம், பணத்திற்கு பஞ்சம், உண்ண உணவுக்கு பஞ்சம், வெளியே செல்ல பஞ்சம்.
வெளியே சென்றால் வாஷ்ரூமுக்கு பஞ்சம், டாக்டருக்கு பஞ்சம், கடவுளுக்கு பஞ்சம், உறவுக்கு பஞ்சம், இன்னும் பல பல பஞ்சம். இத்தனை பஞ்சத்திற்கும் நான் இருக்கிறேன். என் பெயர் கொரோனா. வெளியே சென்றால் வாஷ்ரூமுக்கு பஞ்சம், டாக்டருக்கு பஞ்சம், கடவுளுக்கு பஞ்சம், உறவுக்கு பஞ்சம், இன்னும் பல பல பஞ்சம். இத்தனை பஞ்சத்திற்கும் நான் இருக்கிறேன். என் பெயர் கொரோனா. வாழ்வதற்கான போராட்டத்தில் வெல்ல முடியாத என்ன? வாழ்ந்துதான் பார்ப்போம்.
கரண்டு நிற்கும் நாள நான் கலண்டர்ல குறிச்சேன்.
வாழ்வதற்கான போராட்டத்தில் வெல்ல முடியாதா என்ன?
அரிசி பருப்பு வாங்க நான் நகைய அடகு வச்சேன்.
வாழ்ந்துதான் பார்ப்போம்.
நூறில் பிறந்தவனுக்கு கல்யாணம் நடந்தா கண்ணூறு பட்டிருமே கவனமடப்பா.
ரொம்பவும் அற்புதமான வரிகள் கவிஞர் சொல்லாச்சி அவர்களே, வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இன்னும் எழுதுங்கள்.
முன்னேறி வாழ்க்கையில வெல்லோனும் வேண்டா, மூன்று மடங்கு விலையெல்லாம் கூடுதடாப்பா.
அடுத்த கவிதையில் உங்களை சந்திப்பேன். மீண்டும் அன்பு நேயர்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகின்றேன்.
எங்கேயும் ஊழல் நாடகம், அட இல்லையே அதுக்கொரு ஊடகம்.
நான் விடைபெறும் நான் ஆர் மோகன். மீண்டும் அடுத்த கவிதையில் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் நான் விடைபெறுகின்றேன்.
தியாகங்கள் விட்ட சாபங்கள் அத கழுவுமா செய்த பாவங்கள்.
நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
நடு வீட்டுக்குள்ள சுத்தி கிடக்கும் சீலிங் ஃபேன போல வாழ்க்கை இப்ப வட்டம் அடிக்குதே. சுடுகாட்டுக்குள்ள எரிஞ்சு முடிஞ்ச எலும்பு கூட்ட போல எண்ணங்களும் பொசுங்கி போனதே. வீங்கி போனதே காசு, அடி வாங்கி போனதே என்ற பர்சு. கடன் வாங்கி வாங்கியே அட ஏங்கி ஏங்கியே சுமதாங்கியானதே என்ற ஃபேஸு ஃபேஸு. ஐயோ பர்சுக்க காசில்ல, சமைக்க போனா குசுனிக்க கேஸ் இல்ல, அடராமா நாட்டுல பீஸ் இல்ல, அதனால சனமெல்லாம் லூஸ் இல்ல. எங்கேயும் ஊழல் நாடகம், அட இல்லையே அதுக்கொரு ஊடகம். தியாகங்கள் விட்ட சாபங்கள் அத கழுவுமா செய்த பாவங்கள்.